இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். விஜி வந்து வசமாக மாட்டிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த இடத்துல வந்து அதிகாரிகள் எல்லாருமே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து சொல்கிறாங்க, நம்ம மாறன் தான் சொல்கிறாங்க, சார் நல்லா செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான், அப்பப்போ வாங்கி அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேணால் சாப்பிட்டு கூட பாருங்கள் சார், எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தைரியமாக நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி வந்து வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நிறைய ஆஃபீஸர்லாம் வந்திருக்கிற மாதிரி தெரியுது, எதுக்கு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஒன்றுமே புரியாத மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா அதிகாரிகள் செக் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இதில் வந்து மசாலாவில் வந்து எக்ஸ்பிரி ஆகிருக்கு, எக்ஸ்பிரி ஆன மசாலாவை தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கண்டுபிடிக்காங்க. சார் அதெல்லாம் இல்லை சார், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அன்னன்னைக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், எக்ஸ்பிரி ஆனதெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் நாங்கள் போய் சொல்கிறோமா, நீங்கள் நல்லா வந்து செக் பண்ணி பாருங்கள், இதில் வந்து எக்ஸ்பைரி ஆகிருக்கு, இதை சாப்பிட்டா ஃபுட் பாய்சன் ஆகி உயிருக்கு கூட ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, சார் அப்படிலாம் நாங்கள் பண்ணுற ஆள் கிடையாது சார், நாங்களே இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அப்படியெல்லாம் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏமா யாரை இந்த காலத்தில் நம்ப முடியும், எனக்கு என்னமோ வந்து உங்கள் சைடு ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, நீங்கள் இல்லைனாலும் உங்கள் சைடில் வந்து ஏதோ தப்பு நடந்திருக்கு, நல்லா செக் பண்ணி பாருங்கள் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏதாவது உயிருக்கு ஏதாவது ஆபத்துன்னா பிறகு உங்களை தூக்கி உள்ளே வைக்கிற நிலமை தான் வரும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிகாரிகள்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வீராக்கும் மாறனுக்கும் ஒன்றுமே புரியலை. என்னடா இது, நம்ம தான் அத்தனை வாங்கி அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் வந்து பிரியாணியில் எக்ஸ்பீரியான மசாலா எல்லாம் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல வந்து வேலை ஒருத்தன் வந்து வேலைக்கு ஒருத்தனை வச்சுருக்காங்க. அவனை பிடிச்சி விசாரிக்காங்க. அவனை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் உண்மையெல்லாம் தெரியுது. அவன் தான் வந்து விஜய்கிட்ட காசை வாங்கிட்டு எக்ஸ்பீரி ஆனதை வந்து கலந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வீராவை மாறணும், எப்படி வந்து இதை கண்டுபிடிக்கிறது, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு தெரியுது, இது வந்து விஜி தான், விஜி தான் இதுக்கு வந்து பண்ணியிருக்கணும், ஏன்னா நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் விஜி தான், அவளை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் இப்படி தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கேட்குறாங்க. அதான் அவள் மொபைல்லேயே வந்து நம்ம வந்து ஒரு டிவைஸ் மாட்டியிருக்கோம்ல, ஹேக்கிங் டிவைஸு, அது மூலயமா வந்து அவள் யாருக்கு ஃபோன் போட்டாலும் யாருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வந்துடும், ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து செல்லை ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்களோட அந்த ஐடிக்குள்ளே போய் செக் பண்ணி பார்க்காங்க. பார்த்தா வந்து கடைசியாக ஒரு நம்பருக்கு ஃபோன் போட்டிருக்காங்க. அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு வாய்ஸ் நோட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த நம்பர்கிட்ட பேசியிருக்கா, அதே நம்பரில் வந்து வாய்ஸ் நோட்டும் அனுப்பியிருக்கா, அப்போனா இந்த நம்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த ஆடியோ ப்ளே பண்ணி பார்க்காங்க. அதில் பார்த்தா எப்படியாவது வந்து மாறன் போட்டிருக்கிற பிரியாணியில் வந்து எக்ஸ்பீரியான மசாலாவை கலக்க சொல்லி ஒரு நம்பருக்கு வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்து அவனையும் பிடிச்சி விசாரிக்காங்க. அவனை கார்த்தி இவங்க நம்ம ராகவன் இருக்காங்களா ரெண்டு பேரும் அடித்து விசாரிக்காங்க வீட்டில் வச்சு. ஏய் ஒழுங்காக சொல்கிறா, எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இப்போ நீ உண்மையை சொல்லலைன்னா உன்னையும் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்காங்க. அவர் வந்து எனக்கு தெரியாது சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து மலி பார்க்காங்க. கடைசி வந்து அடி தாங்க முடியாமல் உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இங்கே பாரு ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, உண்மையை சொன்னால் உன்னையை விட்டுருவோம், யார் அப்படி பண்ண சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா நீ தான் ஜெயிலுக்குள்ளே போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டின உடனேயும்.
அவர் வந்து பின்னாடி திரும்பி அந்த இடத்துல விஜயை வந்து பார்க்குறாங்க. விஜய் வந்து திரு திருன்னு முழிக்காங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை போட்டு விட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா இவர் வந்து முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. பக்கத்துலேயே நம்ம மாறன் வீரா வந்துடுறாங்க. எப்படியும் அவன் வந்து விஜய் தான் சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா டக்குன்னு வந்து நம்ம விஜய் இருக்காங்களே கண்ணை காட்டிடுறாங்க. அவளை சொல்லிடு அவளை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அப்படியே மாற்றிடுறான். இந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் தான் எனக்கு வந்து இப்படியெல்லாம் பண்ண சொன்னாங்க, எக்ஸ்பீரி அந்த மசாலா வந்து கலக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வீட்டில் உள்ள ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. யார் அது ஒழுங்காக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்மணி மேடம் தான் இப்படிலாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. கண்மணிக்கே ஒன்றும் புரியலை. என்னடா நம்ம நல்லவளா திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இப்போ நம்ம மேலே பழி வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம இந்த மாதிரி தப்பு செஞ்சப்போ கூட நம்ம மேலே எதுவுமே பழி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து சந்தோஷமாயிடுது, ஒரு வழியாக வந்து நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீரா மாறனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.